சென்னையில் சிறுமியை தாக்கிய ராட்வீலர் நாய்கள் சிவகங்கையில் உள்ள பண்ணை வீட்டிற்கு உரிமையாளர் கொண்டு சென்றிருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் 5 வயது சிறுமி ஒருவரை ராட்வீலர் நாய்கள் கடித்து குதறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து மசோமி என்ற பெண் நாய், குக்கி என்ற ஆண் நாய் மற்றும் 2 குட்டிகளான ராட்வீலர் என 4 நாய்களை அதன் உரிமையாளர் புகழேந்தி சிவகங்கை மாவட்டம் எஸ்.வையாபுரி பட்டியில் உள்ள தனது பண்ணை வீட்டிற்கு கொண்டு சென்றார். சென்னையில் நடந்த எதிர்பாராத சம்பவத்தை தொடர்ந்து தனது தோட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக புகழேந்தி தெரிவித்துள்ளார். மேலும் தனது பண்ணை வீட்டிலும் தோட்டங்களிலும் திருட்டு சம்பவங்கள் அதிகமாக நடைபெறுவதால் பாதுகாப்பு கருதி இந்த நாய்களை வளர்த்து வருவதாக கூறியுள்ளார். எனினும் மூர்க்கத்தனமான ராட்வீலர் வகை நாய்களின் நடவடிக்கைகளை மாவட்ட சுகாதாரத்துறை, கால்நடைத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். சிறுமியை கொடூரமாக தாக்கிய ராட்வீலர் நாய்கள் தங்களது பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.